நம்ம ஊரில் நடைபெறக்கூடிய கத்தி குத்துக்கும் வெளிநாட்டில் நடைபெறக்கூடிய கத்தி குத்துக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. என்னைக்காவது கவனிச்சிருக்கீங்களா? நம்ம ஊரில் ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களை வெட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது முன்பகை, போதை இதுதான் காரணமாக இருக்கும். அந்த போதையிலையும் இரண்டு பேருக்கான சண்டை தான் காரணமாக இருக்கும். ஆனால் வெளிநாடுகளில் இன்றைக்கி நடந்திருக்கு, ஆஸ்திரியாவில் ஒரு 14 வயது பையனை ஒருத்தன் கத்தியால் குத்தி கொன்னுட்டான். ஆனால் அவன் ஒருத்தனை மட்டும் குத்தலை, கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேரை குத்தியிருக்கான். இவன் ஏன் குத்துனா அப்படின்னா மனப்பிறழ்வு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு சைக்கோத்தனமான விஷயம் அப்படிங்கிறது தான் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பல நபர்களுக்கும் ஏற்படக்கூடிய பிரச்சனை. அதுலேயும் இந்த மாதிரியான கத்தி குத்துக்கள், துப்பாக்கி சூடு இதெல்லாம் எடுத்து பாருங்க. ஒரு ஒய்ஃப் மேலே இருக்கக்கூடிய கோபத்தில் ஒய்ஃப் நர்சரி ஸ்கூலில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நேராக அந்த ஸ்கூலில் போய் இருக்கக்கூடிய எத்தனை குழந்தைகள் மீதும் துப்பாக்கி சூடை நடத்துகிறான் ஒரு கணவன். எதுக்காக அப்படின்னு கேட்டால், என் பொண்டாட்டி மேலே எனக்கு கோபம் இருந்துச்சு அப்படின்னு. அந்த குழந்தை என்னப்பா செஞ்சிச்சுன்னு கேட்டால், அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு கோபம் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரெஸ் லெவல் அப்படிங்கிறது எல்லா இடங்களிலும் வெளிநாடுகளில் ரொம்ப கூடுதலாக இருக்குது. இப்போ அது இந்தியாவில் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நாம் கொஞ்சமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இது ஏன் வருது அப்படிங்கிறதும் இதற்கான ஸ்டடீஸ் என்ன சொல்லுது அப்படிங்கிறதையும் நம்ம கவனிச்சா மட்டும்தான் இந்தியாவில் இதே மாதிரியான துயர சம்பவங்கள் வராமல் தடுக்க முடியும். சொல்லப்போனால் இது ஒரு பெரும் நோய். அந்த நோயை தடுப்பதற்கான ஒரு சின்ன மெசேஜ் தான் நான் உங்க முன்னாடி கொடுத்துருக்கேன். இதில் ஸ்கூல் லெவல்ஸ்லேருந்து நம்ம அலுவலகம் வரை, வீடுகளிலிருந்து கோயில்கள் வரை எல்லா இடங்களிலுமே இதை பற்றியான புரிதலுடன் மக்கள் இருக்க வேண்டும். அதற்கு அரசாங்கமும் தனிநபர்களும் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி யோசிக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். ரஷ்யா உக்ரைன் இதுதாங்க இப்போ ஹாட் டாப்பிக்காக ஓடிட்டு இருக்கு. டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லிட்டார், உக்ரைனுக்கு நேட்டோல இடம் கிடையாது அப்படின்னு சொல்லி. நேட்டோல இடம் கிடையாதா? இவ்வளோ நாள் உங்களை நம்பி தானே இருந்தேன், ஆனால் திடீர்னு நேட்டோல இடம் இல்லைன்னு சொல்லிட்டீங்களே, அப்போ நாங்களே ஒரு நேட்டோவை அமைத்துக் கொள்ள வேண்டியதான் அப்படின்னு சொல்லி யூரோப்பிய நாடுகள் கூட சேர்ந்து உக்ரைன் இப்போ ஜெலன்ஸ்கி அவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்கார். இந்த பேச்சுவார்த்தை சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆக வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நேட்டோ அப்படிங்கிற அமைப்பு இன்னைக்கு நேற்று உருவானது கிடையாது. அந்த கோல்டு வாருக்கு பிறகு ஐரோப்பாவுக்குள் கம்யூனிசம் நுழைந்து விடக்கூடாது, ஜெர்மனி வளர்ந்து விடக்கூடாது, ரஷ்யாவினுடைய அந்த ஒட்டுமொத்தமான வளர்ச்சி ஐரோப்பாவை பாதித்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதற்கு ஒரு தடை போடும் விதமாகத்தான் இந்த நேட்டோ அப்படிங்கிறத உருவாக்குனாங்க. அந்த நேட்டோ உருவாக்குனதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட நாடுகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது. அதெல்லாம் சால்வ் பண்ணி தான் ஒரு கட்டத்துக்கு மேலே நேட்டோ அப்படிங்கிறது உருவாகுது. ஸோ எடுத்த கவிழ்ப்பில் இந்த மாதிரியான ஒரு நேட்டோவை நாங்கள் யூரோப்பிய நாடுகளுக்கு மட்டும் உருவாக்கப் போகிறோம் அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கி அவர்கள் சொல்லியிருப்பது வரலாறு தெரியாமல் பேசுகிறார், அப்படி இல்லைன்னா சும்மா காமெடிக்கு பேசுகிறார் அப்படின்னு சொல்லி வச்சிடலாம். இன்னைக்கு என்ன நடந்திருக்கு? முக்கியமான சில நபர்கள், ரஷ்யாவினுடைய முக்கியமான சில நபர்களுடன் அமெரிக்காவினுடைய நபர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்காங்க. அமைதி பேச்சுவார்த்தை நடைபெறுவதற்கான அடுத்த கட்ட நகர்வு அப்படிங்கிறத தொடங்கிட்டாங்க இரண்டு நாடுகளும். உக்ரைன் வெளியில் அனுப்பப்பட்டு விட்டார்கள். ஏன்னா உக்ரைனுக்கு அழைப்பே வரவில்லை. நேற்று Tamil Vidhai நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உக்ரைனுக்கான அழைப்பு விடுக்கப்படவில்லை. உக்ரைனுக்கானது மட்டும் கிடையாது, எந்த ஒரு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கும் மேற்குலக நாடுகளுக்கான அழைப்புதல் அப்படிங்கிறது அமெரிக்கா கொடுக்கல.
டொனால்டு ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வேஸ்ட்டாக காசை செலவு பண்ணிட்டு இருக்கோம், 350 பில்லியன் அமெரிக்க டாலரை நாங்கள் உக்ரைனுக்கு செலவு பண்ணியிருக்கோம், எங்களுடைய வரி பணம் அது எங்ககிட்ட இருந்துச்சுன்னா நாங்கள் என்ன செஞ்சிருப்போம், மறுபடியும் கிரேட் ஆயிருப்போம், அமெரிக்கா கிரேட் அகெயின் அப்படின்னு சொல்கிற அந்த ஹேஷ்டேக்கு தகுந்த மாதிரி இவர் என்ன செஞ்சிருப்பார், ஏகப்பட்ட பிஸ்னஸை உள்ள கொண்டு வந்திருப்பார் அப்படிங்கிறாரு. நிறைய பிஸ்னஸ் இதனால் எங்கள்கிட்ட இருந்து போயிருச்சு, உதாரணத்துக்கு தைவான் பிஸ்னஸ் போயிருச்சு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட குற்றச்சாட்டை மனுஷன் சொல்லிக்கிட்டே இருக்கார். அதனால் உக்ரைனை கை கழுவி விட்டுட்டு ரஷ்யாவை வரவேற்றி விட்டு வாப்பா நண்பா பேசிக்கலாம், பேசி முடிச்சுக்கலாம், உடனடியாக பீஸ் டீலை ரெடி பண்ணிக்கலாம், அந்த இடம் உனக்கு வேணுமா, அதில் இருக்கக்கூடிய அந்த மினரல்ஸ்லாம் எனக்கும் கொஞ்சம் தந்துரு, இந்த மாதிரியான டீல் இரண்டு நாடுகளும் போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே மாதிரி நிறைய ஃபங்க்ஷனுக்கு நம்ம போயிருப்போம், ஏகப்பட்ட பர்த்டே பார்ட்டி, நம்ம எந்தாவது ஒரு இடத்துக்கு ஒரு ஹோட்டலுக்கு போனோம்னா அங்கெல்லாம் இந்த பறக்கும் பலூன்ஸ் அப்படிங்கிறதுலாம் இருக்கும், ஹைட்ரஜன் நிரப்பப்பட்ட பலூன்ஸ். நேற்று நம்ம நேபாளத்தினுடைய டெப்யூட்டி பிரைம் மினிஸ்டர் என்ன செஞ்சிருக்காரு, ஒரு ஃபங்க்ஷன் அதை இனாகிரேட் பண்ணியிருக்காரு. அப்படி இனாகிரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பலூன் ஆர்ச் அப்படிங்கிறது இருந்திருக்கு. எல்லா இடங்களிலும் இருக்கிற மாதிரியான ஒரு பலூன் ஆர்ச் தான். ஆனால் அது சாதாரண பலூனாக இல்லாமல் இருந்திருக்கு, அது ஹைட்ரஜன் நிரப்பப்பட்ட பலூன். அப்போ நல்லா மிதந்துக்கிட்டே இருந்திருக்கு. இவர் பாட்டுக்கு வாங்க விளக்கேற்றி இதை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் விளக்கேற்ற போயிருக்காரு. கையில் கேண்டில், திடீர்னு பார்த்தா பலூன் எல்லாம் ஒவ்வொன்றா வெடிச்சு சிதற ஆரம்பிச்சிருக்கு. ஹைட்ரஜன் நிரப்பின பலூன் பின்ன வெடிக்காமல் என்ன செய்யும், அப்படியே நெரிஞ்சு சின்னதாக அவருக்கு காயங்கள் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அவருக்கு ஓகே காயங்கள் வந்திருக்கு, ஆம்புலன்ஸ் கொண்டு போயிருப்பாங்க, ட்ரீட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு இது ஏதாவது நடந்துருச்சுன்னா, ஸோ ஹைட்ரஜன் நிரப்பப்பட்ட பலூன் நம்ம வீட்டில் இருக்குது, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், கோயிலுக்கு போகிறோம், அங்கே போய் அந்த பறக்கக்கூடிய பலூனை பார்க்கிறோம் அப்படின்னா நம்ம குழந்தைகள் கேட்பாங்க. வாங்கிட்டு வரும்போது வீட்டுக்குள்ளே இதே மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடைபெறாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதுதான் இந்த ஒரு நியூஸுக்கு பின்னாடி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். நாசான்னு சொல்கிறத விட இப்போ நாசா இருக்கானே தெரியல, அந்த அளவுக்கு எலன் மஸ்க் அவர்கள் ஸ்டார்லிங்கு, ஸ்பேஸ் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவல் News தான் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஏன்னா அந்த ஸ்பேஸ் வாக் நடத்த போகிறாங்க நாசாவினுடைய 2 ஆஸ்ட்ரோனட் அப்படிங்கிறதும், அந்த 2 ஆஸ்ட்ரோனட்டை மீட்பதற்கான அந்த ஒரு முழு உத்தரவாதமும் எலன் மஸ்க் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருப்பதாகவும் அதை நீங்கள் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கேட்டுக்கொண்டதாகவும் செய்திகள் வெளியானது. அப்போ டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஸ்பேஸ் எக்ஸை நம்புற அளவுக்கு கூட நாசாவை நம்பவில்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும், நேற்று இன்னொரு செய்தி வெளியானது. டோஜ் அப்படிங்கிற கமிட்டி இருக்குல்ல, அந்த டோஜ் கமிட்டியுடைய தலைவராக எலன் மஸ்க் அவர்கள் இருக்கார். அந்த டோஜ் கமிட்டி என்ன செய்கிறாங்கன்னா, அன்வான்ட் செலவு எக்ஸ்பென்சஸ் இருக்குது பார்த்தீங்களா, அமெரிக்கா அரசாங்கத்தினுடைய, அமெரிக்க ஊழியர்களுடைய, ஃபெடரல் கவர்மெண்ட்டினுடைய, ஃபெடரல் எம்ப்ளாயிஸினுடைய இந்த மாதிரியான எக்ஸ்பென்சஸை கம்மி பண்ணுறது எப்படி, அதன் வழியாக அமெரிக்காவை மறுபடியும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறது எப்படி அப்படிங்கிறதை உருவாக்குவது தான் இந்த டோஜ் கமிட்டியினுடைய வேலை. அப்போ இந்த டோஜ் கமிட்டி நாசாவில் கொஞ்சம் ஏரியா இருக்குது, நாசாவினுடைய உப அமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது விர்ச்சுவலாக மூன் அப்படிங்கிறத உருவாக்கி அதில் ஸ்பேஸ் வாக்லாம் நடத்தப்படக்கூடிய சில இடங்கள் எல்லாமே இருக்குது. நம்ம ஊர்லேயும் அதே மாதிரிலாம் இருக்குது. மூன் அப்படிங்கிறத ஆர்டிஃபிஷியலாக பூமியிலே உருவாக்கி அதில் ஸ்பேஸ் வாக்கு, அந்த ஆஸ்ட்ரோனட்ஸ்க்கு ட்ரைனிங், நம்ம ராக்கெட் அங்கே எப்படி போகும் அப்படிங்கிறதுக்கான அழுத்தம், இது எல்லாமே அவங்க என்ன செஞ்சுருப்பாங்க, ஆர்டிஃபிஷியலாக க்ரியேட் பண்ணுவாங்க. அப்போ அதில் இருக்கக்கூடிய நிறைய பேர் சும்மா வேலை வெட்டி இல்லாமல் இருக்காங்கன்னு சொல்லி ஒரு 3-4 பேரை ஃபயர் பண்ணிட்டாங்களாம். இந்த மாதிரியான ஃபயரிங்லாம் நடக்கும்போது நாசா சம்மந்தப்பட்ட நபர்கள் கேட்குறாங்க, ஒருவேளை டோஜ் தலைவர் எலன் மஸ்க் அவர்களுடைய எய்ம் நாசாவை ஒட்டுமொத்தமாக காலி பண்ணி ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தை வளர்ப்பது தானா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காங்க.
அவர் உண்மையிலேயே அதை தான் செஞ்சாரா இல்லை நல்லது செய்ய போய் கெட்டதாக வந்து நிற்கிறதா அப்படிங்கிறது தெரியல. பட் இப்படி ஒரு செய்தி அடிபட்டிருக்கு, வேணுங்கிறவங்க தேடி படிக்கலாம். அமெரிக்கா எங்களுக்கு எதிராக என்ன வேணாலும் செய்வாங்க, நாங்கள் அமைதியாக இருப்பது அப்படிங்கிறதுலாம் கிடையாது, நாங்கள் play along to the end அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசி வரையிலும் நாங்களும் அதே மாதிரி அமெரிக்காவுக்கு ஈக்குவலாக ப்ளே பண்ண போகிறோம், இதுதான் புதிய சீனா, அமெரிக்காவுக்கு பயப்படக்கூடிய அளவுக்கு நாங்கள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அதே சீனா வேறொரு விஷயத்தை செஞ்சுருக்காங்க. வெளியில் சொல்கிறதுக்கெலாம் நல்ல கெத்தாக தான் இருக்குது, நம்ம மீடியாவும் இதை மட்டும் தான் சொல்லுவாங்க. ரஷ்யாவிடமிருந்து வாங்கக்கூடிய ஆயிலை கம்மி பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்ன நாடும் இதே சீனா தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா, சீனா போன்ற நாடுகள் இப்போது அமெரிக்காவினுடைய மிரட்டலுக்கு அடிபணிந்து இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுவும் மிகையல்ல. ஏன்னா டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய ஆட்சி வந்து ஒரு மாதத்துக்கு பிறகு தான் இது எல்லாமே சரி வரும். அந்த சரி வந்த பிறகு மறுபடியும் பேச்சுவார்த்தை நடத்தி இரண்டு நாடுகளும் அவங்க தேவைகள் என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பவே அது ஒரு மெஸ் ஆக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி இரண்டு பேரும் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, கொஞ்சம் அமைதியாக போயிட்டு இருக்காங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரிக்ஸ் டெட் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்றாங்க. இல்ல, பிரிக்ஸினுடைய மாநாடு நடக்கும் 2025 பிரிக்ஸ் மாநாடு பிரேசில் நடத்த போகிறது அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. குளோபல் சவுத்தினுடைய லீடர் இந்தியா தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுல இன்னொரு நாடும் இருக்கு, சீனா. அப்ப இந்த குளோபல் சவுத் அப்படின்னு சொல்லும்போது அமெரிக்கா, இந்த குளோபல் சவுத் அப்படிங்கிற இந்த நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கான ஃபண்ட் எல்லாமே இப்போ நிப்பாட்டிட்டாங்க, யூஎஸ்ஐட நிப்பாட்டிட்டாங்கல்ல. அப்போ இந்த யூஎஸ்ஐட நிப்பாட்டினதுனால அந்த நாடுகளுக்கு தேவையான ஃபண்டை சீனா அதிகமாக கொடுப்பதால் இந்த குளோபல் சவுத்தை சீனா அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விடுமோ அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. ஆல்கஹால் யாரெல்லாம் ட்ரிங்க் பண்றீங்க, அதாங்க ஏதாவது மதுபானங்கள் டாஸ்மாக் பக்கம் யாராவது ஒதுங்குறீங்கன்னா, நம்ம ஊரில் ஆல்கஹால் குடிப்பதால் கேன்சர் வருமானு கேட்டால் வராதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை இல்லை, ஆல்கஹால் குடித்தீங்கன்னா கண்டிப்பாக கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. எனவே அந்த பாட்டில் எல்லாத்துலேயுமே இந்த கேன்சருக்கான அந்த எழுத்து வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஊரில் சிகரெட்டுக்கு அந்த பாக்ஸ்க்கு முன்னாடிலாம் இருக்கும்ல, அதே மாதிரி புற்றுநோயை உருவாக்கும் ஆல்கஹால் அப்படிங்கிறதை தெளிவுபடுத்த வேண்டும் என்பது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுடைய ஒரு ரிக்வஸ்ட். இதை எப்படி செயல்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். தைவானுடைய ரொம்ப அட்வான்ஸ்டான ஒரு ஜெட் ட்ரைனர் இன்னைக்கு கிராஷ் ஆயிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. தைவானுடைய இண்டிபெண்டன்ஸ், அவங்களுடைய சுதந்திரத்துக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லியிருந்தாங்க. அது அமெரிக்காவினுடைய ஊடகத்தில் ஒரு வெப்சைட்லையும் வந்திருந்தது. அந்த வெப்சைட்டில் இப்போ அந்த வார்த்தை மட்டும் நீக்கப்பட்டிருக்கிறதா. அதாவது தைவானுடைய இண்டிபெண்டன்ஸுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற அந்த ஒட்டுமொத்தமான வரி நீக்கப்பட்டு தைவானுடைய சுதந்திரத்துக்கு அமெரிக்கா எப்போதுமே உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு வரி சேர்க்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. திங்கட்கிழமை ரொம்ப முக்கியமான தினம் அப்படின்னு சொல்லலாம். ஈரான் நாட்டுக்குள் தஜிகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் அவருடைய பயணத்தை மேற்கொள்ளப் போகிறார் என்பது ஒரு பெரும் செய்தியாக வந்திருக்கிறது. இதே ஈரானை இஸ்ரேல் எப்போ வேணாலும் தாக்கலாம் அப்படின்னு சொல்ற செய்தியும், இஸ்ரேலுக்கு எதிராக எகிப்தும் களம் புகுவார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியும் சோசியல் மீடியாவில் வலம் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அது இன்னும் உறுதிப்படுத்தப்படாத தகவல் தான். டார்கெட்டட் கில்லிங் அப்படிங்கிறத பலூச்சிஸ்தான் மாகாணத்தில் இப்போ பலரும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த டார்கெட்டட் கில்லிங் அப்படின்னு சொல்றது அங்கே இருக்கக்கூடிய, குறிப்பாக பலூச்சிஸ்தான் மாகாணத்தில் யார் யார் பாகிஸ்தானுடைய சோல்ஜர்ஸாக இருக்காங்க, அந்த சோல்ஜர்ஸால் இவங்களுக்கு என்ன பாதிப்புகள் வருது அப்படிங்கிறவங்களை பார்த்து டார்கெட்டட் கில்லிங்ஸ் அப்படிங்கிறது நடப்பதாகவும், அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பாகிஸ்தானுடைய இராணுவமும் திரும்ப இந்த பக்கமாக பலூச்சிஸ்தான் போராட்டக்காரர்கள் யார், அவங்க குடும்பம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து கொள்வதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது.
ஸோ மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க. இதனால் பாகிஸ்தானில் எப்போதுமே பதட்டம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. சொல்லப்போனால் பாகிஸ்தானுடைய நிலைமை நாளுக்கு நாள் மோசமாயிட்டு இருக்கு என்பதை பாகிஸ்தான் உணர ஆரம்பிக்க வேண்டிய அந்த தருணம் வந்துவிட்டது. உலக நாடுகள் எல்லாருமே பாகிஸ்தானுடைய வீழ்ச்சியை பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் என்ன, பாகிஸ்தானுக்கு பேக்கப்பாக சீனா கொஞ்சம் பணத்தை கொடுத்து அப்பப்போ அவங்களுடைய எக்கானமியை வந்து கொஞ்சம் அப்படியே பிரிஸ்காக வச்சிருக்கிறதுனால ஒரு பாகிஸ்தான் நாடு இருப்பதாக தோன்றுகிறது. அதை நிப்பாட்டிட்டாங்க சீனா அப்படின்னா அதோடி விழுந்துரும் பாகிஸ்தான். அதன் பிறகு பாகிஸ்தானில் உருவாகி இருக்கக்கூடிய தீவிரவாதம் உலகம் முழுவதுமாக பரவும். ஏன்னா அவங்களுக்கு வேறு வழி கிடையாது. அவங்களுக்கு பணம் வேணும், அவங்களுக்கான சாப்பாடு வேணும் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க வேற ஏதாவது வேலைக்கு போக முடியாமல் தீவிரவாதத்தை முன்னெடுப்பார்கள் அப்படிங்கிற ஒரு பயமும் உலக நாடுகளுக்கு இடையே இருந்துதான் வருகிறது. சிங்கப்பூரில் ஒரு கப்புளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இடம் கொடுக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அவங்க கல்யாணம் பண்ண போகிறாங்க. ஏன்னா கல்யாணம் எல்லாரும் தான் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால் இல்லை, ரொம்பவே செலவு கம்மியாக ஒரு கல்யாணத்தை பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் இப்போ ரொம்ப அரிதான விஷயமா மாறிடுச்சு. முதல்ல ரொம்ப ஆடம்பர செலவுகள் அரிதான விஷயமா இருந்தது. இப்போ எல்லா கல்யாணமுமே ஆடம்பர ஒரு செலவுகளாகத்தான் இருக்கின்றன. 4 தினங்கள் 5 தினங்கள் அப்படிங்கிறது கல்யாணத்தில் அப்பா அம்மாவினுடைய பணத்தை சேவிங்ஸை ஒட்டு மொத்தமாக காலி பண்ணுறதுக்கான ஒரு ஈவெண்ட்டாக மாறி நிற்கும் இந்த தருணங்களில் சிங்கப்பூரில் அந்த ஜோடிகள் என்ன செஞ்சாங்க, ரொம்ப சிம்பிளான ஒரு கல்யாணத்துக்கு முன்னேற்பாடுகள் செஞ்சிருக்காங்க. அதை பலரும் பாராட்டி வருகிறார்கள். ஜப்பானுடைய GDP 1%, south கொரியாவினுடைய GDP 1 to 2%, அதே மாதிரி அடுத்ததாக இருக்கக்கூடிய இந்தோனேஷியாவினுடைய GDP ஒரு 2% அப்படிங்கிறதெல்லாம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. பட் இதை கண்டினியூ பண்ணி நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிற தகவலுடன் 3 நாடுகளும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். சுடானில் ரஷ்யாவினுடைய ஒரு மிலிட்ரி பேஸ் அமைக்கப்படலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு தகவல் வெளியானது. ஆனால் இதுக்கு யார் ரொம்ப உறுதுணையாக இருக்கிறார்கள் என்றால் அமெரிக்காவா. ஸோ அமெரிக்காவினுடைய ஆசையுடன் சுடானில் ஒரு மிலிட்ரி பேஸ், அதுவும் ரஷ்யாவினுடையது அப்படிங்கிற ஒரு செய்தியை என்டையர் டிஃப்ரெண்டான ஒரு செய்தி தான். 24 சீனாவினுடைய ஏர்கிராஃப்ட் எங்களுடைய வான்பரப்பில் வந்திருப்பதாக தகவலை வெளியிட்டிருக்கிறது தைவான் அரசாங்கம். 1600 ஹெவி பாம்ஸ் அப்படிங்கிறத அமெரிக்கா இன்னைக்கு இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செஞ்சாங்க. அது கரெக்டாக அவங்களுடைய நாட்டில் இஸ்ரேலில் இன்னைக்கு டெலிவரி செய்யப்பட்டிருக்கிறது என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. Not only 1600 palms, இன்னும் நிறைய இருக்குது. அதை பற்றி டீட்டெயிலாக வியூகத்தில் பதிவாக பார்த்துடலாம். ஈரானும் லெபனனும் ஒன்றிணைந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு முறிந்து போன அவங்களுடைய உறவை புதுப்பிப்பதற்கான அடுத்த முயற்சிகளை எடுக்கப் போகிறார்கள் என்கிற தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. எலன் மஸ்க் அவர்களுடைய 13வது குழந்தைக்கு நான் தான் தாய் அப்படின்னு சொல்லி ஆஷ்லி சென்டர் அப்படிங்கிறவங்க புதுசாக அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. இது இப்போ கொஞ்சம் பேசு பொருளாக மாறி நிற்கிறது. யூரோப்பியன் லீடர்ஸ் அடுத்ததாக ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. சீக்கிரமாக உக்ரைனுக்கு ஆதரவாக நம்ம எல்லாருமே ஒன்றிணைந்து ஒரு கூட்டத்தை நடத்த வேண்டும், அந்த கூட்டத்தில் முக்கியமான முடிவுகளை எடுத்து உலக நாடுகளுக்கு சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான். ஸோ சீக்கிரமான ஒரு அவசரமான ஒரு மீட்டிங் அப்படிங்கிறத யூரோப்பியன் லீடர்ஸ் கூட்டப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. நம்ம டெல்லியில் திடீர்னு ஏற்பட்ட ரயில் நிலையத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் காரணமாக 18 நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். அதில் குழந்தைகளும் பெண்களும் தான் அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த கும்பமேளா 20,000 பேரை காணவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏகப்பட்ட பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. நிறைய ட்ரெயின் அப்படிங்கிறதுலாம் அடித்து நொறுக்கப்படுகிறது. சரியான திட்டமிடுதல் இல்லாமல் கும்பமேளா நடைபெறுகிறதா, இல்லை கட்டுக்கடங்காத கூட்டம் இந்த கும்பமேளாவுக்கு வருகிறதா அப்படிங்கிறத அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் சொல்ல வேண்டும். இதனால் லாபம் வந்தாலும் பல நபர்களுடைய உயிர் பறிபோகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த ஒரு காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.